வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான வேட்பாளர் அதிரடி நீக்கம், புழல் சிறையில் அடைப்பு. என்ன காரணத்திற்காக திமுகவின் முக்கியமான வேட்பாளர் வேட்பாளரை அதிரடியாக நீக்கியிருக்காங்க, புழல் சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள்? அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் திமுகவின் முக்கியமான வேட்பாளர்? யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் அப்டேட் நியூஸில் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய வேளையிலே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களாகட்டும், மூத்த குடி அமைச்சர்களாகட்டும், இல்லை பல துறை அமைச்சர்களாகட்டும் அவரவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே தற்போது சற்று முன்பு திமுகவின் முக்கியமான வேட்பாளரை அதிரடியாக தேர்தல் ஆணையம் நீக்கியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வாக்கு சேகரிப்பதற்காக போய் கொண்டிருக்கும் வேளையிலே அவருடைய காரில் பல கோடி ரூபாய் பணம் பட்டுவாடா, அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக பட்டுவாடா செய்வதற்காக பல கோடி ரூபாய் கட்டுக்கட்டாக கொண்டு சென்ற காரணத்தினால் அவரை பறக்கும் படையினர் அதிரடியாக முடக்கியிருக்காங்க. அந்த பணத்தையும் அவரையும். யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர் அப்படின்னு தானே கேட்குறீங்க? வேறு யாரும் இல்லைங்க, கே என் நேரு அவர்கள் தான் தற்போது அதிரடியாக திமுகவின் வேட்பாளர் பதவியிலிருந்து, அதாவது வேட்பாளர்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுவதற்கான தகுதியற்றவர் என்று அதிரடியாக தேர்தல் ஆணையம் முடிவெடுத்து நீக்கியிருக்காங்க. அவரை புழல் சிறையிலும் அடைக்கப் போவதாகவும் தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன மக்களே. ஏன்னா வந்து பல கோடி ரூபாய் கருப்பு பணங்கள் தன்னுடைய காரில் வைத்திருந்த குற்றத்திற்காகவும் பணப்படு பட்டுவாடா செய்வத செய்ததால் அந்த குற்றத்திற்காகவும் அவரை அதிரடியாக கைது செய்யப்படுவதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த பற்றின இதை தான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்கிறது. இந்த மாதிரி அரசியல் அப்டேட்னா தொடர்ச்சியாக நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you.